நான் பேசணுமா? கருவேப்பிலை, தூதுவளை, மொசு மொசுக்கை, அப்பக்கோவத்தழை, சுண்டுவரச்சிழகு எல்லாம் வச்சு ரசம். லேசாக லேசாக வெது வெதுன்னு வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயம் போட்டு தட்டி கையில் தட்டி உள்ளே போட்டு எண்ணெயில் அது வெங்காயம் வணங்க பட்டணும். இந்த ரசத்தை தாளித்து விட்டு நுரைச்சி வந்தால் கொதி வராத எடுத்து வச்சுக்கணும். அது உடம்புக்கு நல்லா இருக்கும், நல்லது.
என்னென்ன தழை சொன்னீங்க?
தூதுவளை, கருவேப்பிலை, மொசு மொசுக்க, அப்பக்கோவத்தழை, துளசி, இதெல்லாம் லேசாக
அஞ்சு தழை.
லேசாக வணக்கி வெது வெதுன்னு கொஞ்சம் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு லேசாக கொஞ்சம் வணக்கி துண்ணூத்து பச்சை எல்லாம் கொஞ்சம் லேசாக வணக்கி பெருங்காயம் கூட வச்சு அரைக்கணும். பூண்டு, பெருங்காயம், சுண்டு வரச்சளவு எல்லாம் வச்சு அரைச்சி ஒரு வெங்காயம் தட்டி போட்டு எண்ணெயில் வெங்காயம் வேக விட்டுன்னு இந்த தாளிச்சுட்டு நுரைச்சி நுர கட்டுனா கொதிக்காத எடுத்து வச்சுக்கணும். உடம்புக்கு நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். ம்.